அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். எமது எல்லா பதிவுகளும் தங்களுக்கு உடனுக்குடன் கிடைத்திட இந்த யூடியூப் சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, பெற்ற வெற்றியை பேணிக் காத்திடு. வெற்றி பெறுவது சுலபமில்லை என்றாலும், வெற்றி பெறுவது சுலபமில்லை என்றாலும் மீண்டும் வீழாமல் மண்ணுலகில் காப்பதற்கு, மீண்டும் வீழாமல் மண்ணுலகில் காப்பதற்கு அதைவிட முயற்சியை அதிகமாக எடுத்தால்தான், அதைவிட முயற்சியை அதிகமாக எடுத்தால்தான் வெற்றியும் மகிழ்ந்தபடி பற்றி கொள்ளும் உன்னையுமே. வெற்றி பெறுவது சுலபமில்லை என்றாலும் மீண்டும் வீழாமல் மண்ணுலகில் காப்பதற்கு அதைவிட முயற்சியை அதிகமாக எடுத்தால்தான் வெற்றியும் மகிழ்ந்தபடி பற்றி கொள்ளும் உன்னையுமே. பெற்ற வெற்றியை பேணி காத்திட, பெற்ற வெற்றியை பேணி காத்திட மற்ற அனைத்தையும் மறக்காமல் கடைபிடித்தால், பெற்ற வெற்றியை பேணி காத்திட மற்ற அனைத்தையும் மறக்காமல் கடைபிடித்தால் பெற்ற வெற்றியால் பெருமதிப்பு உனக்கிருக்கும், பெற்ற வெற்றியால் பெருமதிப்பு உனக்கிருக்கும், பேரும் புகழும் பாருலகில் நிலைத்திருக்கும். பெற்ற வெற்றியால் பெருமதிப்பு உனக்கிருக்கும், பேரும் புகழும் பாருலகில் நிலைத்திருக்கும். விடாமுயற்சியை இடையிலெங்கும் நிறுத்தாமல், விடாமுயற்சியை இடையிலெங்கும் நிறுத்தாமல் ஆரம்பம் முதற்கொண்டு ஆழ்மனதில் பதித்தபடி, விடாமுயற்சியை இடையிலெங்கும் நிறுத்தாமல் ஆரம்பம் முதற்கொண்டு ஆழ்மனதில் பதித்தபடி வெற்றியை பெற்றிடவும் பெற்றதை காத்திடவும், வெற்றியை பெற்றிடவும் பெற்றதை காத்திடவும் பெருமுயற்சி தேவைப்படும் பெரும்பாலும் அனைவருக்கும். வெற்றியை பெற்றிடவும் பெற்றதை காத்திடவும் பெருமுயற்சி தேவைப்படும் பெரும்பாலும் அனைவருக்கும். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.